Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் நாம் தெய்வயானை திருமணம் குறித்து பேச இருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் தேவ சிற்பி தெய்வயானை திருமணத்திற்கு ஏற்ற மண்டபத்தை அமைத்து அதனை அலங்கரித்தான். அசுரரால் அழிக்கப்பட்ட வேத நெறியை மீண்டும் விளங்கிடும்படி உலகிற்கு தந்தருளிய விசாகன் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவனுடன் வந்திடும் திருமால், பிரம்மன், வானவர்கள் மற்றும் உள்ளோர் அனைவரும் அமர்வதற்கு ஏற்ற இருக்கைகளை தேவசிற்பி இமைப்பொழுதில் அமைத்தான். இந்த ஒரு அருமையான காட்சியை வேதநெறி தந்திடு விசாகன் அயல் வந்த மாதவன் விரிஞ்சன் முதல் வானவர்கள் யாரும் ஏதிலரும் வைகை இயல்கின்ற இடைதோறும் ஆதனம் வரம்பில அமைத்தனன் இமைப்பில் என்று நயம்பட உரைக்கிறார். இப்பாடலில் விசாகன் என்பது விசாக நட்சத்திரத்தில் உதித்த முருகனையும், விரிஞ்சன் என்ற சொல் பிரம்மனையும், ஆதனம் என்பது ஆசனமாகிய இருக்கையையும் குறிப்பதாக உள்ளது. களப்பிரர் ஆட்சி காலத்தில் குன்றியிருந்த வேத நெறியை திருஞான சம்பந்தர் மீண்டும் தழைக்கச் செய்தார். திருஞான சம்பந்தர் வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க திரு அவதாரம் செய்து அருளினார் என்று சேக்கிழார் உரைத்தார். அவ்வாறே அசுரர்களின் ஆட்சி காலத்தில் தாழ்வடைந்திருந்த வேத நெறியை விசாகன் மீண்டும் உயர்வடையச் செய்தான். வேத நெறி என்பது ஒரு பெரிய மகாநதி போன்றது. அப்பேராற்றின் ஒரு துறை சைவமாகத் திகழ்கிறது. வேத நெறி என்பதே நமது சமயத்தின் தொன்மையான பெயர். தொன்று தொட்டு இருந்து வந்ததால் சனாதன தர்மம் என்றும் கூறுவர். சிந்து சமவெளியில் இருந்த சமயம் என்ற பொருளில் இந்து மதம் என்று மேல்நாட்டினர் குறிப்பிட்டனர். தெய்வயானை முருகன் திருமணத்தை காண திருப்பரங்குன்றத்திற்கு வந்தவர்களில் கைகள் இல்லாதவர்கள் கைகளை பெற்றனர், கால் இல்லாதவர்கள் கால்களை பெற்றனர், வலிமை இல்லாதவர்கள் வலிமை பெற்றனர், பேசும் திறன் இல்லாதவர்கள் பேசும் திறனை பெற்றனர், பார்வையற்றவர்கள் கண்ணொளி பெற்றனர். ஆறுமுக ஐயன் மீது சித்தத்தை வைத்தவர்களுக்கு இவை அரிதோ, மிக எளிது என்பதே கருத்து. கையிலார் கைகள் பெற்றும், காலிலார் கால்கள் பெற்றும், மொய்யிலார் மொய்கள் பெற்றும், மூங்கைகள் மொழியை பெற்றும், மையல் சேர் குருடரானோர் வாழ்விழி பெற்றும் சென்றார். ஐயன் மேல் உள்ளம் வைத்தார்க்கு அணையதோ அரிது மாதோ என்று கச்சியப்பர் இந்த அற்புதத்தை அழகுறக் கூறுகிறார். வேத நெறியில் நின்ற முனிவர்களும் தேவர்களும் அகன்ற வான்வழியாகச் சென்றனர். முசுகுந்த பேரரசன் செல்வத்தைக் கண்ட அம்முனிவர்களும் தேவர்களும் அவர் மீது மலர்மாறி பொழிந்தனர். தனக்கொரு மூல காரணம் இல்லாத கந்தவேளின் திருமணக் காட்சியைக் காண அவர்கள் வான்வழியே சென்றபோது அவர்கள் விண்மீன்களைப் போல் தோன்றினர். இந்த ஒரு அழகான காட்சியை ஆரண முனிவர் தாமும் அமரரும் அகல்வான் செல்வார் சீரணி முசுகுந்தன் மேல் திருமலர் சிதறலுற்றார். காரணமில்லா வள்ளல் கடிமணன் தாமும் காண்பான் தாரணி தன்னில் செல்லும் தாரகா கணங்களொன்ன என்று கூறுகிறார். தெய்வ பெண்கள் அனைவரும் தெய்வ யானை இருந்த இடத்திற்குச் சென்றனர். தெய்வ யானையே கேள், சூரனை அழித்த வேலாயுத பெருமானின் மனைவியாகின்றீர். ஆதலால் தாங்களே அனைத்து உலகங்களுக்கும் அரசியும் ஆகின்றீர் என்று கூறி தெய்வ மங்கையர் அனைவரும் தெய்வ யானையின் திருவடிகளை அன்போடு பணிந்து வணங்கினர். தேவ மகளிர் கூறும் அமுத மொழிகளை தெய்வத யானை கேள், தீய சூரியிற் வவ்விய வேலினான் மனைவியாதியால் எவ்வுலகிற்கு நீ இறைவி யாமென அவ்வவர் அடிபணிந்து அன்போடு ஏத்தினர் என்று இக்காட்சியையும் நயம்படக் கூறுகிறார். தெய்வ யானையை தேவ மங்கையர் திருமஞ்சனமாட்டி பட்டாடை உடுத்தி திரு ஆபரணங்களையும் அணிவித்தனர். இந்திரன் அமரர்கள் சூழச் சென்று ஆறுமுகனை வணங்கினான். தெய்வ யானை நங்கையை கடிமணம் புரிந்திட தேவரீர் எழுந்தருள வேண்டும் என்றான். அவ்வேண்டுகோளை ஏற்ற முருகப்பெருமான் தனது சிங்காதனத்திலிருந்து இறங்கி திருமண மண்டபத்துக்கு புறப்பட்டான். சூரியனும் சந்திரனும் கந்தவேளுக்கு வெண்கொற்றக் கொடை பிடித்தனர். வருணன் குளிர்ந்த கவரிக்காற்றை வீசினான். வாயு ஆலவட்டத்தை காற்று வர வீசினான். யமன் ஒற்றை வாளை ஏந்தி வழிகாட்டி நடந்தான். தேவர்களின் இந்த அரும் பணியை கொற்ற வெண்குடை எடுத்தனர். குளிர்பனிக் கவரிக் கற்றை வீசினர். ஆலவட்டங்கள் காலசைத்தனர்.
ஒற்றை வாட்படை ஏந்தினர் உடுபதிக் கடவுள் மற்றை ஆதவன் மருத்துவன் சலபதி மரளி என்று வரிசைப்படுத்திக் கூறுகிறார். தலைவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதை அளிக்கும் பொழுது ஒற்றை வீரர் வாளேந்தி முன்னால் வழிகாட்டிச் செல்லும் மரபு இன்றளவும் உலகெங்கிலும் உள்ளது. கந்தவேளுக்கு ஒற்றை வாட்படை ஏந்தி வழிகாட்டியாகச் சென்றவன் யமனாவான். நடுவுநிலை தவறாத யமன் கந்தவேளுக்கு வாட்படை வழிகாட்டியாகும் பேறு பெற்றான். அப்போது கந்தவேளின் கொடியில் இருந்த அழகிய கொண்டையை உடைய சேவல் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தது. கந்தவேள் திருமண மண்டபத்தை அடைந்தான். முனிவர் பெருமக்கள் கும்பங்களில் வைத்திருந்த தீர்த்தங்களை கந்தவேள் மீது தெளித்தனர். முனி பத்தினிகள் நிறைகுடம், கண்ணாடி, விளக்கு, சாமரை, ஸ்ரீவத்சம், ஸ்வஸ்திகம், இடபம், முரசு ஆகிய அஷ்டமங்கலம் என்னும் எட்டு வகை மங்களப் பொருட்களை ஏந்தி வந்து முருகனை வணங்கி வரவேற்றனர். முருகன் அமர்ந்தவுடன் மற்றவர்களும் தத்தமக்கு உரிய இருக்கைகளில் அமர்ந்தனர். அப்போது உமாதேவியுடன் சிவபெருமானும் அங்கு எழுந்தருளினான். அம்மையையும் அத்தனையும் கண்ட முருகன் விரைந்து எழுந்து சென்று அவர்களை வணங்கி வரவேற்றான். அம்மையும் அப்பனும் அவரவர்களுக்கு உரிய சிறப்பு இருக்கைகளில் அமர்ந்தனர். கந்தவேளை அருகில் அழைத்து மடியில் அமர்த்தி உச்சி முகர்ந்து ஆசிகள் வழங்கினர். பிரம்மன் முகூர்த்த நேரம் நெருங்குவதை நினைவுபடுத்தினான். ஈசனும் திருமணத்தை இனிதே நிறைவேற்றுங்கள் என்று கூறி அருளினான். திருமாலும் பிரம்மனும் இந்திரனிடம் தெய்வ யானையை அழைத்து வரக் கூறினர். தெய்வ யானையை தேவ மகளிர் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வந்தனர். அம்மையப்பனை வணங்கிய தெய்வ யானை முருகனை சற்றே நோக்கி வெட்கித் தலை குனிந்தாள். உமாதேவி தெய்வ யானையின் தலையை அன்புடன் நீவினாள். இந்நிகழ்வின் தொடர்பு நாளையும் தொடரும். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்த புராணத்தில் தெய்வ யானை திருமணத்தின் முதல் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.